Sitaram Raghupati पतित पावन सीताराम।
The colour of freedom அந்த ஒரு புத்தகத்தை தயவு செய்து நல்ல புத்தகங்களை வாசிக்க நாம் பழகுவோம். குக்கு காட்டுப்பள்ளி நண்பர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை நான் சமர்ப்பிக்கிறேன். நீங்கள் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் உங்களிடம் நான் வந்து அறிமுகப்படுத்த வேண்டியதில்லை. அது கொல்லன் தெருவில் ஊசி விற்பது போல் ஆகிவிடும். வேறு எங்கேயாவது என்னை பேச சொன்னால் தொடக்கம் தொட்டு இறுதி வரையில் அவ்வளவு நிறைவாக என்னால் பேசிவிட முடியும். யோசியுங்கள், அம்மா இந்த மண்ணில், இந்த மண்ணின் மக்களுக்காக, கிராமப்புற மேம்பாட்டுக்காக, நலிவுற்றவர்களுக்காக, ஒடுக்கப்பட்டவர்களுக்காக, உரிமைகள் அனைத்தும் பறிக்கப்பட்டவர்களுக்காக வாழ்வையை அர்ப்பணித்திருக்கிறார். ஒரு அமெரிக்கனுடைய இதயத்தில் வியப்பை உருவாக்குகிற அம்மாவுடைய ஐயாவுடைய பணி இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு தெரியவில்லையே. இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் முழுவதுமே அதில் எந்த விதமான விதிவிலக்கும் கிடையாது. எல்லா ஊடகங்களுக்கும் மிக முக்கியமான செய்தி என்ன? ஒன்று திரைப்படம் சார்ந்ததாக இருக்க வேண்டும், அல்லது அழுக்கு படிந்த அரசியல் உலகம் சார்ந்ததாக இருக்க வேண்டும்.
விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகளை பற்றிய ஆய்வுகள், நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்ல அரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
राम सीताराम रघुपति पतित पावन सीताराम।
கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் இருவரை பற்றி நீங்கள் வேறொன்றும் இல்லை, அந்த இந்த கலர் ஆஃப் ஃப்ரீடம் அந்த ஒரு புத்தகத்தை தயவு செய்து நல்ல புத்தகங்களை வாசிக்க நாம் பழகுவோம். அந்த புத்தகத்தை நீங்கள் படியுங்கள். அந்த குக்கு காட்டுப்பள்ளி நண்பர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை நான் சமர்ப்பிக்கிறேன். யோசியுங்கள், அம்மா இந்த மண்ணில், இந்த மண்ணின் மக்களுக்காக, கிராமப்புற மேம்பாட்டுக்காக, நலிவுற்றவர்களுக்காக, ஒடுக்கப்பட்டவர்களுக்காக, உரிமைகள் அனைத்தும் பறிக்கப்பட்டவர்களுக்காக வாழ்வையை அர்ப்பணித்திருக்கிறார். ஆனால் எங்கோ இத்தாலியில் உள்ள ஒரு பெண், லாரா கோப்பா என்கிற அந்த பெண்மணி, அம்மாவினுடைய நற்பணிகளை அறிந்து, ஐயாவினுடைய செயல்பாட்டை உணர்ந்து இங்கேயே வந்து, அநேகமாக இந்த இடத்தில்தான் அம்மாவை உட்கார்ந்தவர் பார்த்தது பேசியதெல்லாம் அதில் இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். பல்லாண்டுகள் இருந்து ஆங்கிலத்தில் அவர்கள் எடுத்த அந்த நேர்காணல்களை எல்லாம் இத்தாலிய மொழியில் அவர்கள் புத்தகமாக கொடுத்திருக்கிறார்கள். அதை அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய ஆல்பர்ட் என்பவர் படிக்கிறார். ஆல்பர்ட் எச் டேவிட் அவர் படிக்கிறார். அவர் படித்து அதை ஆங்கிலத்திலே வெளியிடுகிறார். ஒரு இத்தாலியர் இதயத்தில் போய் சேருகிற அம்மாவினுடைய ஐயாவுடைய பணி, ஒரு அமெரிக்கனுடைய இதயத்தில் வியப்பை உருவாக்குகிற அம்மாவுடைய ஐயாவுடைய பணி இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு தெரியவில்லையே. இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் முழுவதுமே அதில் எந்த விதமான விதிவிலக்கும் கிடையாது. எல்லா ஊடகங்களுக்கும் மிக முக்கியமான செய்தி என்ன? ஒன்று திரைப்படம் சார்ந்ததாக இருக்க வேண்டும், அல்லது அழுக்கு படிந்த அரசியல் உலகம் சார்ந்ததாக இருக்க வேண்டும். இதை தவிர வேறு எதுவும் கிடையாது. நீங்கள் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் உங்களிடம் நான் வந்து அறிமுகப்படுத்த வேண்டியது இல்லை. அது கொல்லன் தெருவில் ஊசி விற்பது போல் ஆகிவிடுவது. வேறு எங்கேயாவது என்னை பேச சொன்னால் தொடக்கம் தொட்டு இறுதி வரையில் அவ்வளவு நிறைவாக என்னால் பேசிவிட முடியும். அவர்கள் எப்படி இந்த நிலமற்றவர்களையெல்லாம் யோசித்து, அதில் ஒரு இடம் வினோபாபாவை ஓடி இவர்கள் இருக்கிறார்கள். இப்போ நாடு சுதந்திரம் பெறுகிறது. நாடு சுதந்திரம் பெறுகிற பொழுது ஜெகநாதன் ஐயாவுடைய மனோநிலை எப்படி இருந்தது? நாடு சுதந்திரம் பெற்று என்ன பயன்? நிலமற்ற அனைவருக்கும் நிலம் கிடைத்திருக்கிறதா? இந்த மண்ணில் உள்ள அத்தனை பேரும் வாழ்வதற்கு இடம் கிடைத்திருக்கிறதா? உழுவதற்கு சொந்தமாக நிலம் கிடைத்திருக்கிறதா? இவையெல்லாம் கிடைக்காமல், இவற்றையெல்லாம் தராமல் ஒரு சுதந்திரம் வந்து என்ன பயன் என்றுதான் அவர் பொங்குகிறார். ஆக இவர்கள் செய்த சாதனை என்ன? இரண்டு பேரும் கலப்பு மணம் செய்து கொள்கிறார்கள். அதில் ஒன்று நீங்கள் பாருங்கள், ஒருவன் ஒரு பெண்ணை நேசிக்கிற பொழுது அல்லது ஒரு பெண்ணிடம் மனதை பறிகொடுக்கிற பொழுது அந்த பெண்ணுடைய அழகில் ஈடுபட்டு மனதை பறிகொடுப்பான், அல்லது அந்த பெண்ணுடைய பின்புலத்தை பார்த்து மனதை பறிகொடுப்பான், அல்லது அந்த பெண்ணுடைய செல்வ செழிப்பை பார்த்து மனம் முடிக்க வேண்டும் என்று நினைப்பான். இப்படி பல காரணங்கள் இருக்கும். இந்த சத்தியாகிரக போராட்ட சூழலில் ஐயா ஜெகநாதன் அவர்கள் அம்மாவை பார்க்கிறார் முதல் முறையாக. டாக்டர் சவுந்தரம் அவர்களுடைய வளர்ப்பு மகளாகவே இருந்த பெருமைக்குரியவர் அம்மா அவர்கள். நான் வரும்பொழுதும் பழனித்துரை அவர்களிடம் சொல்லி கொண்டு வந்தேன். Doctor Soundaram, T V S T V Sundaram Iyer அவருடைய திருமகள், எவ்வளவு பெரிய பணக்கார குடும்பம். ஆனால் இந்த பெண்மணி முழுக்க முழுக்க இந்த சமூக மேம்பாட்டிற்காகவே தன்னை முற்றாக அர்ப்பணித்து விட்டவர். இந்த காந்தி கிராமம் உருவாவதற்கான அடித்தளத்தை அமைத்தவர். ஆனால் அவர் இந்த திண்டுக்கல் தேர்தலில் தோற்று போகிறார். நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு முறை சட்டமன்றத்திற்கு போனார், மூன்றாவது ஒரு முறை நாடாளுமன்றத்திற்கு போனார். ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழில் அவர் வெற்றி பெற்றார் சட்டமன்றத்திற்கு. அறுபத்தி ரெண்டில் நாடாளுமன்றம் போனார், மத்திய அமைச்சராக இருந்தார். அதற்கு பிறகு அறுபத்தி ஏழில் இங்கே இதே திண்டுக்கல் தொகுதியில் நிற்கிறார். ஊர் பேர் தெரியாத ஒருவரிடம் அவர் தோற்று போகிறார். இதுதான் சேவைக்கு கிடைக்கிற மரியாதை. கல்பனா தத் என்கிற பெண்மணியை நீங்கள் ஓரளவாவது அறிந்து வைத்திருப்பீர் நான் நினைக்கிறேன். அவர் ஜோஷியை மணந்த பிறகு கல்பனா ஜோஷி என்று அறியப்பட்டவர். கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய தலைவராக இருந்த அவருடைய மனைவி அவர். அவர் சூர்யாசென், நான் சூர்யாசென்னை பற்றி எல்லா கல்லூரிகளிலும் பேசாமல் வரமாட்டேன். சூர்யாசென்னை போல ஒரு தியாகியை என்னால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. அவனுடைய வரலாற்றையெல்லாம் சொல்வதென்றால் அது வெவ்வேறு திசை மாறி போய்விடும். அந்த சூர்யாசென்னோடு சேர்ந்து களமாடிய பெண்மணி தான் இந்த கல்பனா தத். நாடு கடத்தப்பட்ட பெண்மணி, சிட்டகாங்கிலே இருந்து அவ்வளவு களப்பணி ஆற்றியவர். அந்த பெண்மணி தேர்தலில் தோற்று போகிறார். அப்பொழுதுதான் சொன்னேன், இந்த வருத்தத்தை பகிர்ந்த பொழுது பழனித்துரை ஐயா சொன்னார், ஐயா மக்களுக்கான வளர்ச்சி திட்டங்களை நோக்கி நற்பணி ஆற்றுவது என்பது வேறு, இந்த அரசியல் களத்திலே போய் நீங்கள் பணியாற்றுவது என்பது வேறு. இந்த பணியில் ஈடுபட்டவர்கள் அந்த பணியில் வெற்றி பெற முடியாது என்று விளக்கி கொண்டு வந்தார். இப்பொழுது நான் சொல்வது கொஞ்சம் யோசியுங்கள். நிலமற்றவர்களுக்கெல்லாம் நிலம் கிடைக்க வேண்டும். இன்றைக்கும் முழுமையாக எல்லாரும் நிலம் பெற்றவர்களாக இல்லை. ஆனால் வினோபாபாவிடம் இவர்கள் செல்கிறார்கள். எளிமையான வாழ்வுக்கு ஒரு அர்த்தம் நீங்கள் அம்மாவிடம் தான் பார்க்க வேண்டும், ஐயாவிடம் தான் பார்க்க வேண்டும். ரெண்டு பேரும் திருமணம் செய்து கொள்கிறார்கள். ரெண்டு பேர் வீட்டிலும் எதிர்ப்பு இருக்கிறது. ஆனால் அம்மாவுக்கு அவரை பெற்ற அம்மா துணையாக இருக்கிறார். திருமணத்தை சவுந்தரம் டாக்டர் சவுந்தரம் நடத்தி வைக்கிறார். அப்பொழுது திருமணம் எப்படி நடந்தது? நாம் எத்தனை திருமணங்களை பார்த்திருப்போம். குறைந்தபட்சம் ஏழ்மையில் வாடி வதங்கக்கூடிய குடும்பத்தில் உள்ளவர்கள் இடையே நடக்கக்கூடிய ஒரு திருமணமாக இருந்தாலும் ஒரு கிழங்கு மஞ்சளை வைத்து ஒரு நூல் எடுத்து அதை தாலியாக கட்டுவான். ஆனால் ஐயா அவர்கள் அம்மாவின் கழுத்தில் போட்ட அந்த நூலில் ஒரு கிழங்கு மஞ்சள் கூட கிடையாது. வெறும் ஒரு நூலை போட்டு தன் மனைவியாக்கி கொள்கிறார்.
மனைவியாக்கி கொண்டு அவர் சொன்னதை பாருங்கள், என்னிடம் இருந்து நீ எதையும் எதிர்பார்க்கக்கூடாது, எனக்கு எந்த சொத்தும் கிடையாது, இனி எந்த சொத்தையும் சேர்க்கக்கூடிய எண்ணமும் கிடையாது, நான் தொடர்ந்து ஊர் ஊராக சென்று கொண்டிருப்பவன், உன்னோடு எப்பொழுதும் சேர்ந்தே வாழவும் முடியாதவன், இவற்றையெல்லாம் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீ எதை விரும்பி கேட்டாலும் அவற்றை என்னால் வாங்கி கொடுக்க முடியாது என்று சொன்னதோடு மட்டுமில்லை, அவர் பிறகு சொல்கிறார், அப்படி எதையுமே அவர் விரும்பி கேட்டது இல்லை என்று. இப்படி அவர்கள் சேவை அவர்களை ரெண்டு பேரையும் இணைக்கிறது. காந்தியத்தின் பால்பட்ட அந்த பிடிப்பு அவர்களுக்கு இடையே ஒரு இணைப்பை உருவாக்குகிறது. பிறகு அவர் இங்கிருந்து திருமணம் முடிந்தவுடனே வினோபா பாவேவிடம் போகிறார். பாவேவுடன் போய் பாத யாத்திரையில் பங்கேற்கிறார். யோசித்து பாருங்கள், பதிமூன்று ஆண்டுகளில் நாற்பது லட்சம் ஏக்கர் நிலங்களை தானமாக பெற்று அவற்றை பகிர்ந்து கொடுப்பது என்பதை சிந்தித்து பாருங்கள். உலக வரலாற்றிலேயே அது ஒரு அதிசயம். அதில் ஏறக்குறைய பத்து மாதங்களுக்கு மேல் வினோபாவுடன் ஐயா அவர்கள் பாத யாத்திரை போகிறார். அவருடைய வலப்பக்கத்தில் அந்த லாந்தர் விளக்கை ஏந்தியபடிதான் எல்லா இடங்களுக்கும் ஐயா சென்றிருக்கிறார். ஏறக்குறைய ஒரு ஆண்டு ஆகிவிட்டதே, நீங்கள் ஒரு ஆண்டு என்னுடனே இருந்து விட்டீர்கள், நீங்கள் தமிழ்நாட்டிற்கு போய் இந்த பணியை செய்யுங்கள் என்று சொல்லுகிற பொழுது, சரிங்க ஐயா, நான் செல்கிறேன், என் மனைவி உங்களிடம் வந்து சேர்ந்து கொள்வாள் என்று சொல்கிறார். திருமணமானது ஆன பிறகு இவர் இங்கிருந்து புறப்பட்டு போய்விட்டார். ஒரு ஆண்டு முடிந்தது. ஒரு ஆண்டு முடிந்து வருகிற பொழுது இங்கிருந்து இந்த அம்மாவை அங்கே அனுப்பிவிடுகிறார். இவர்கள் அங்கே போய் ஓராண்டுக்கு மேல் இருக்கிறார்கள். அதையெல்லாம் படித்து பார்க்க வேண்டும். இப்படி சொன்னால் புரியாது. தாஜ்மஹால் எவ்வளவு அழகாக பௌர்ணமி நிலவில் பிரகாசிக்கும் தெரியுமா என்று நீங்கள் நாள் முழுக்க சொன்னாலும் நேரில் பார்ப்பதில் கிடைக்கக்கூடிய அனுபவம் உங்களுக்கு நிச்சயமாக இதில் கிடைக்காது. அதுபோன்றுதான் இந்த வாழ்க்கை வரலாற்றை நீங்கள், நான் அந்த குக்கு காட்டுப்பள்ளி நண்பர்கள் உருவாக்கி கொடுத்திருக்கிற அந்த புத்தகம் ஒவ்வொருவர் கையிலும் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஒவ்வொரு கல்லூரியிலும் அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அந்த ஒரு புத்தகம் பல பாதிப்புகளை உருவாக்கும். எத்தனை விதமான சவால்கள், எத்தனை விதமான போராட்டம், எப்படியெல்லாம் அவர்கள் அவற்றை சந்தித்திருக்கிறார்கள், இருவரும் சேர்ந்து தனித்தனியாகவும் இருந்து இவற்றையெல்லாம் விளக்குவதற்கு நேரம் இல்லை.